அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. ஈமான் எனும் இறை நம்பிக்கை அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளாக உள்ளது. வெட்கம் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் ஒரு கிளையாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார். சஹி புகாரி ஒம்போதில் பதிவாகியுள்ளது. இந்த வெட்கம் என்பது ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இருக்க வேண்டும். தன் குழந்தைகளை அதுபோல் வளர்க்க வேண்டும். அதேபோல் நீங்கள் அதுபோல் நடக்க வேண்டும். வெட்கம் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அவன் என்றென்றும் நலமுடன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடிய இதை தான் இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகின்றது. வெட்கம் இல்லை என்றால் தன் குழந்தை எங்கே வேண்டாலும் திரிந்து செல்லும். அந்த குழந்தைக்கு என்ன ஏது என்றோட தெரியாமை போய்விடும். அதுபோல தாய் தந்தையர்களும் வெட்கம் இல்லை என்றால் அவர்கள் நடைமுறைகள் சரியாக இருக்காது என்ற ஒரு இதுதான் இந்த ஹதீஸு சுட்டி காட்டுகின்றது. புரிந்து நடந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.